Karnataka மாநிலம் தர்மஸ்தலாவில் நேத்ராவதி ஆற்றங்கரையோரத்தில் மாணவிகள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்டவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுபற்றி சிறப்பு விசாரணை குழுவினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவிலை சுற்றிய இடங்களில் 25 அடி ஆழம் வரை பள்ளம் தோண்டி உடல்களை தேடும் பணி நடந்து வரும் நிலையில் சிதைந்த மனித எலும்புக்கூடு கிடைத்திருக்கிறது. இது இந்த வழக்கில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது பற்றி பார்க்கலாம். Karnataka வில் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் தர்மஸ்தலா என்ற இடம் இருக்கிறது. இங்குள்ள மஞ்சுநாதர் கோவில் மிகவும் புகழ் பெற்றது. மூலவராக சிவன் இருக்கிறார். இந்த கோவிலுக்கு Karnataka மட்டுமின்றி நாடு முழுவதுமிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். இந்த நிலையில்தான் கோவிலில் பணியாற்றிய முன்னாள் தூய்மை பணியாளர் கடந்த ஜூன் மாதம் போலீசில் பரபரப்பான புகார் ஒன்றை அளித்தார். இந்த புகார் Karnataka மட்டுமின்றி இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தர்மஸ்தலா விவகாரம் பற்றி அங்கு ஏற்கனவே தூய்மை பணியாளராக பணியாற்றிய ஒருவர்தான் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகாரில் 1995ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை 19 ஆண்டுகள் வரை கோவிலில் தூய்மை பணியாளராக பணியாற்றினேன். தர்மஸ்தலா கோவிலில் பெண்கள், மாணவிகளின் உடல்களை புதைக்க கட்டாயப்படுத்தப்பட்டேன். அவர்களின் உடல்களில் ஆசிட் தழும்புகள், காயங்கள் கூட இருந்தன என கூறியிருக்கிறார். இதுதான் மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியது. இதனையடுத்து Karnataka அரசு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. இந்த விசாரணை குழுவினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் தூய்மை பணியாளர் கூறிய இடங்களில் உடல்களை தேடும் பணி நடந்து வருகிறது. மொத்தம் 13 இடங்களில் உடல்களை தேடும் பணி நடந்து வருகிறது. இந்த கோவில் தர்மஸ்தலாவில் ஓடும் நேத்ராவதி நதிக்கரையோரம் அமைந்துள்ளது. இதனால் நேத்ராவதி கரையோரம் உடல்களை தேடும் பணியில் அதிகாரிகள், தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். 25 அடி ஆழம் வரை தோண்டி உடல்கள் தேடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று 6வது இடத்தில் பள்ளம் தோண்டி உடல்கள் தேடப்பட்டது. அப்போது சிதைந்த மனித எலும்புக்கூடு கிடைத்திருக்கிறது. இதுவரை தோண்டப்பட்ட இடங்களில் எந்த ஒரு தடயமும் கிடைக்காத நிலையில் இப்போது எலும்புக்கூடு சிக்கியிருக்கிறது. இந்த எலும்புக்கூடு பற்றிய ஆய்வுகள் இனி நடத்தப்பட உள்ளது. இந்த வழக்கில் இந்த எலும்புக்கூடு கிடைத்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையையே ஏற்படுத்தியிருக்கிறது.
Subscribe to Oneindia and never miss an update.